అందరికీ నమస్కారం పాండిచ్చేరిలోండి ఎస్కేపీ శ్యామ్ సుందర్ మాట దీంట్లో ఏం చెప్పే మాట అంటాక మీ కూతురిగో కొడుక్కో జాతనం వచ్చేసి మొదట్లో కరెక్ట్గా ఉందా అటని చెప్పేసి అనలైజ్ చేయండి దాని వెనక వచ్చేసి దాంట్లో ఏం దోషాలు ఉంది అటని చెప్పేసి చూడండి ఆ దోషాలకు உண்ட அட்டாக்க ஆ தோஷம் லேகண்டா பின்னாடி எத்தவள்ள ஓகேண்டண்ணா இதுதான் இது அதாவது மைனஸ்க்காக உண்டு அண்டா ப்ளஸ்க்காக உண்டாவில் ப்ளஸ்க்காக உண்டா ப்ளஸ்க்காக உண்டேது மஞ்சள் மைனஸ்க்காக எத்தவது இத்ததா சரிண்டண்ணா அதாவது மைனஸ்க்காக உண்டா ப்ளஸ் செய்யவலா ப்ளஸ்க்காகண்டா ப்ளஸ்க்காக மஞ்சது மைனஸ்க்காக செய்யவது சரிண்டண்ணண்ணா இது தோஷாலுக்கு உண்டா தோஷம் இட ஜாத்தா எத்தவளா ஓகேண்டண்ணா நெக்ஸ்டு மனேம் செய்ண்டாக்க இது மாரி மீரு கூப்ல சேரேட்டப்பு ஜாதகி ஃபுல் அனலைஸ்ஸா தான் ஐநூற்ற யபை ரூபாய் தீசாமி தான் கிரூப்ல சேர்ச்சி உடம் இது மனம் இது மாதிரி செப்பகுண்டே மனூர் தான் உண்டேமே இது இவ்வளோ இப்படி இது மாரி பேசாமட்டாக்கூப்ல வச்சி பரிவர்த்தனை ஃப்ரீதா ஓகேட்டனா அது எப்படிமே ஃபிரீதா அது மாரே மாரதே இப்போ நூற்றுக்கு முப்பது ஜாதகம் வச்சு தப்பு கதா உண்டு அப்படு நீ ஜாத்தனி நீர் பலன் சூசாரா அட்டா அது பொருத்தம் சூசாரிட்டாது அது ஓரிதோ ஜாத்தம் நீ ஜாதகம் செப்பேசி தான் சூஸ உண்ட்ரு அட்டத எத்துக்கோவில தான் டைம் டேட்டு படின தாவு பயரு அந்தமே கரெக்டு அப்போ ஜாத்தகம் தப்பு அப்படி ஆ ஜாத்தி பலன் சூசி பிரோஜனமே நீகே ஹண்ட்ரட் பர்சென்ட் துல்லியங்க உண்டே மாரி சுத்த திருக்கணித வாக்கிய பஞ்சாங்கம் மூலமாக மனம் செப்பேம் இப்படி அந்தமே திருக்கணித பஞ்சாங்க தண்ட வாக்கிய பஞ்சாங்கம் இது ஓகேண்டண்ணா வாக்கிய பஞ்சாங்கம் பாம்பு பஞ்சாங்க எந்த சூசா முந்தே பெலு உண்டேன் போட்டு சூஸ்த்ரி இப்படி அந்தமே வச்சு டிகிரிபேஸ் கால்க்குலேஷன் தான் திருக்கணித பஞ்சாங்க தான் வாசன் பஞ்சாங்கந்தா ஓகேண்டண்ணா நீர் எது கண்ட எத்திச்சு நான் வைஷமலா எத்துக்கோண்டா ஏதோ வச்சு கணிகா தானம் எத்துக்கோண்டா செய்யார் ஜாத்தகம் எத்துக்கோண்டா பிரம்மம் எத்துக்கோண்டா அந்தருமே வச்சு திருக்கணித முறையில் தான் வச்சு கால்குலேஷன் செயாரு மனவாள் கூட ஓகேண்டாண்ணா அந்தருமே இப்படி வச்சு சன் டிவியில் கல்யாணமால யோசித்த ப்ரோக்ராம் வாழ் கூட அந்த திரு திருக்கணித முறையில் தான் வச்சு சூசார் அந்தனுமே சரிங்கண்ணா அப்படி திருக்கணித முறையில் சூசியது தான் மஞ்சதையும் கூட ஓகேண்டண்ணா ఇప్పుడు నేను చెప్పాను అంటే దీంట్లో మనం ఏం చేసేము ఫస్ట్ జాతకం కట్టం కరెక్ట్గా ఉందని చూసి అనలైజ్ చేసాము అట్ట లేదంటే జాతకం కనిచావాలని చెప్పేసి మనం చెప్పాము దానికి మున్నూట యాభై రూపాయలు తనిగా తీసాము జాతకం కనిచేదని తప్పుగా ఉండే అట్టంటాక సరిగా ఉండంట మనం తీయబోయేది లేదు సరేంటనా అడుతుంది ఏం దోషాలు ఉందో ఆ దోషానికి ఏది మరి జాతకం ఎత్తావా வாழ நட்சத்திர பாதாக்கு எது மாதிரி நட்சத்திரங்கள் பாதம் உண்டேது பிடி பொருந்தனோ அட் அண்ணே செப்பேமு நாங்கள் நெக்ஸ்ட் வச்சு தசாபுத்தி கோச்சாரம் அம்சகட்டம் நாம நவாம்சட்டம் ராசி கட்டம் நாலு கட்டையும் பெட்டி திருமண வாழ்க்கை அது திருமண காலம் அட்டனேது எப்படி அட்டேதி செப்பேன் திருமண வாழ்க்கை மூணு புத்தியில் எட்ட உண்ணும் முதல் மூணு புத்தியில் திருமணம் நடிச்சிந்தோனோ எட்ட உண்ணும் அதுவும் செப்பேமோ ஒனகதா வச்சி குருபலன் வச்சி சூசா இது மாரி அந்தமே சூசி செப்பி இச்சா தீனீதா ஐநூற்ற யபை ரூபாய் தீசா விருப்பம் உண்டேவாள் காண்டாக்ட் தச்சுனா ஓகேண்ணா நான் அந்த வாட்ஸப்ல தான் பம்பிச்சுனா நீரோ இது நம்பர் தான் வாட்ஸாப் நம்பர் ஏதா வச்சி ஜிபே நம்பரு டபுள் எயிட் த்ரீ எயிட் த்ரீ டூ ஜீரோ நைன் த்ரீ ஃபைவ் இதுதான் நான் நம்பரு ఓకే అండవేసి తిరిగేటంటే నా పేరు శ్యామ్ సుందర్ అంటే వచ్చును లేదంటే నేను కంప్యూటర్ అంగిడి పెట్టుకుంటే నేను నెక్స్ట్ జన్ సిస్టమ్ సొల్యూషన్ అంటూ వచ్చాను లేంటే నెక్స్ట్ జన్ ల్యాప్టాప్ జోన్ వచ్చును ఓకే రెండు అంగడి ఉంది రెండు అంగిడి పేర్లో ఏదైనా అంగిడి పేరు వచ్చును లేదంటే నా పేరు వచ్చును దాని నుంచి మీరు భయపడవద్దా కనెక్కి వచ్చి అక్యూరేట్గా ఉన్నాను కాలకులేషన్ మనం చెప్పే ప్రిడిక్షను వచ్చేసి చూస్తారంటే అక్యూరెట్గా ఉన్నాను తిరుమలానికిదా మనం స్పెషల్గా వచ్చేసి అందరికీ చెప్తా ఉన్నాము ఇవాళ తిరుమలానికి స్పెషల్గా చెప్పారు మీరు అట திருமணால தான் இந்த கோல்மாலு நடுத்து இந்த பிரச்சன நடுத்து சில பேர் ஜாத சரி அந்த வாழை மார்க்க வாழ்க்க சாதணங்க ஜாத கட்டணி மாரிச்சி தோஷம் இருப்பே இச்சுரு அப்படி இது மாதிரி வச்சேதந்த கனப்படமும் கனப்பட்டு செப்பேம் தான் நீர் வச்சி ஏன்சார்ட்டா மொதலில் ஓவரி சூசாரோ வாழ்ஃபுல் அனலேஸ் செய்ய தான் நகத்திர பாதம் பொருத்தி இச்சா தான் ஆ நத்தாக்கு பிடனூசி பொந்திந்த பிரொசீட்ஸண்ட ஓவோ ஜாத்த காணும் அது ரெண்ட அவசியம் நீர் தான் பெட்டே பிரொசீட் செய்ய வச்சுன்னா பிந்தந்த அனுப்பி எப்போ ஆடபிடினோ மொகபிடனோ வாழ்க்கைக்கு பெட்டிந்தே அட்டை வாழி வீழி போய் சூசி ஓகே தாங்க முந்தர் உண்ட எதிர் பாலிச்சு தவிர அதாவது ஆடபிடா மொகபிட மொகபிடா ஆடபிட வாழ ஜாத்தி ஃபுல் அனலைஸ் வாழ பிடல் வண்ட ஜாத்தி கரெக்ட் உந்தா கொருத்தான் அட்ட சூடவா அப்படி மீர் வச்சு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அனலைஸ் பேசுது ஓசாரி கடைசி வச்சு பெண் எப்படும் வச்சு ஓசாரி அனலைஸ் செய்ய இது ரெண்டு ஜா ஜாதகம்தான் வச்சு சொடப்போயாரு நடுவில் ஏ ஜாதகமும் நான் தர எத்தன் ராக்கல அது மாதிரி ரிப்போர்ட்டு தான் நான் பம்பிச்சேன் ஓகேண்ணா மஞ்சிதி ஜெய் வாசதி